இது உங்கள் மேக் டைம் மீடியாவின் ஆன்மீக நேரம். ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயா வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். இந்த ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம் தினமும் நீங்கள் பாராயணம் செய்து வந்தால் நம் உடல் வலிமையோடு சேர்த்து மன வலிமையும் அதிகரித்து நம் இன்னல்களிலிருந்து நாம் வெளிவர நல்வழி காட்டுவார். ஆஞ்சநேயரை வழிபட்டால் காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பது ஐதீகம். ஆஞ்சநேயரை அனுமன், ஆஞ்சநேயர், அஞ்சனை மைந்தன் என்றும் பல திருநாமங்களைக் கொண்டு ஆஞ்சநேயரை நாம் அழைக்கலாம். ஆஞ்சநேயரை வழிபடுவோம், வாழ்வில் சகல வெற்றிகளை பெறுவோம். வாழ்க வளமுடன்.
ஓம் ஆஞ்சநேயாய நமஹ.